அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். கதை விடும் thirumavalavan, கூசாமல் ஜால்ரா அடிக்கும் டேனியல் காந்தி, என்ன கொடுமை சார் இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தான் thirumavalavan அவர்களுக்கு இங்க பா இது இசட் பிளஸ் பாதுகாப்பு கொடுங்க, அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு, அவருடைய காருக்கு முன்பாக வந்து பாருங்க ஒரு ஸ்கூட்டர்ல வந்து ஒரு நபர் என்ன மாதிரிலாம் பண்றாரு அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமான வீடியோக்கள் இப்ப தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நேரடியா ஆதாரம் இருந்து கூட நம்முடைய அண்ணன் thirumavalavan அவர்கள் இப்படி வாய் கூசாம பொய் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில் தான் அந்த சம்பவம் வந்து நடந்திருக்கு. இதற்கு இப்ப திருமுருகன் காந்தி அவர்கள் ஒரு விளக்கம் கொடுத்து ஒரு வீடியோ பதிவிட்டிருக்காரு. இந்த அளவுக்கு ஒரு விளக்கத்தை யாரும் கொடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தான் ஒரு மனுஷனை பத்து பாஞ்சு பேர் சேர்ந்து அடிச்சது மட்டும் இல்லாம அவருக்கு கொலை மிரட்டல் விட்டுட்டு இருக்காங்க. ஐநூறுக்கும் மேற்பட்ட நபர்களிடமிருந்து தொலைபேசி மூலமாக கொலை மிரட்டல் விடப்பட்டு இருக்கு. அவர் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அந்த மனுஷனை பத்தி இங்க யாரும் பேசல. இத்தனைக்கும் வழக்கறிஞர் அவரு. அதை பத்தி பேசாம thirumavalavan அவர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கணும், அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு திருமுருகன் காந்தி பேசுறதெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு ஒரு என்ன சொல்றது, நீங்களே திருமுருகன் காந்தி கடந்த நாலு வருஷம் எங்க இருந்தாருன்னு தெரியல. ஓடி வந்து அவருடைய முதலாளிக்கு ஒரு பிரச்சனைன்னு உடனே ஓடி வந்து இப்படி பேசுறதெல்லாம் கால கொடுமை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த வீடியோல நல்லா தெளிவான ஆதாரம் இருக்கு. அந்த வேகத்தடைக்கு மேல போகும்போது அந்த ஸ்கூட்டரை மோதக்கூடிய வகையில கார் பின்னாடி வருது. அதற்கு பிறகு அந்த நபர் வந்து பாத்தீங்கன்னா கார்ல இருக்கக்கூடிய டிரைவர் கிட்ட பேசும்போது பின்னாடி thirumavalavan அவர்கள் இருக்கிறத பார்த்த உடனே அவர் அங்கிருந்து நான் வந்து கிளம்பி அங்கிருந்து போகிறாரு. ஆனாலும் அங்க இருக்கக்கூடியவங்க எல்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு ஒரு பத்து பதினஞ்சு குண்டாஸ்லாம் ஒன்று சேர்ந்துக்கிட்டு அடிக்க அடிக்கிறது மட்டும் இல்லாம அவர் அது அங்கிருந்து ஓடி தன்னுடைய உயிரை வந்து காப்பாற்றிக் கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார் கவுன்சில் உள்ள போக போறாங்க. அங்கேயும் போய் தாக்க முயற்சி பண்ணி அங்க தாக்கி அந்த நபர் இப்ப மருத்துவமனையில அனுமதிக்கப்பட்டிருக்காரு. அவங்களுடைய குடும்பத்துக்கு எக்கச்சக்கமான மிரட்டல்கள் வந்துட்டு இருக்கு. அதை பத்தி யாரும் பேசல. ஆனா திருமா அண்ணனுக்கு அவர் thirumavalavan அவர்களுக்கு இசட் பிளஸ் பாதுகாப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஊரா போயிட்டு போராடுறதெல்லாம் எப்பேற்பட்ட ஒரு நிகழ்வு யோசிச்சு பாருங்க. யாருக்காவது நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்படி நடந்தா நம்ம இப்படிதான் பேசுவோமா? எதர்ச்சியா வண்டி வாகனம் மோத வருது, அதை அங்கேயே கடந்து அண்ணன் திருமா அவர்கள் இறங்கி அந்த பிரச்சனையை அப்பயே முடிச்சு விட்டுருந்தாருன்னா ப்ராப்ளமே இல்லை. thirumavalavan அவர்கள் இறங்கி சரி போப்பா தம்பி அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, அவங்களுடைய ஆட்களை தடுத்திருந்தாலும் பரவாயில்ல. ஆனா அண்ணன் thirumavalavan அவர்கள் காரை விட்டு வெளியவே வரல. வராம அங்க தாக்கக்கூடிய நிகழ்வுகள்லாம் அவர் கண் முன்னாடி நடந்துட்டு இருக்கு. அதெல்லாம் பார்த்துட்டு உள்ளவே இருந்துட்டு இப்போ ஒரு வீடியோ விளக்கத்துல அவங்க தாக்குறதுக்கு முன்னாடியே காவல்துறையினர் அந்த நபரை தாக்குவதற்கு முன்னாடி காவல்துறையினர் தடுத்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் திருமா அவர்கள் கொடுக்கக்கூடிய விளக்கம்லாம் ரொம்ப தரம் தரம் இல்லாத ஒரு விளக்கமா இருந்துட்டு இருக்கு.
அனைவருக்கும் வணக்கம். தோழர் திருமா அவர்களுடைய வாகனத்தின் மீது ஒருவருடைய இருசக்கர வாகனம் உரசிய நிகழ்வு என்பதை தோழர் திருமா அவர்களுக்கு எதிரான பெரும் பரப்புரையாக செய்யப்படுவதை பார்க்க முடிகிறது. இந்த பெரும் பரப்புரையாக மாற்றப்படும் பொழுதுதான் நமக்கு இந்த பிரச்சனையை வந்து எதனும் உள்நோக்கத்தோடு இருக்கிறதோ என்கின்ற கவலையும் நமக்கு வருகிறது. காரணம், தோழர் திருமா அவர்கள் பல்வேறு நெருக்கடிகளை எதிர்கொண்டு சமூக நீதி குறித்தும் தமிழ்நாட்டினுடைய உரிமை குறித்தும் பேசி வரக்கூடியவர், போராடி வரக்கூடியவர். அவருடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பது என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. பல இடங்களில் வெளிப்படையாகவே அவர்கள் உயிருக்கு அச்சுறுத்தல் ஏற்படுகின்ற வகையில் பலர் பேசியிருப்பதை நாம் அறிந்திருக்கின்றோம். அப்படியான ஒரு கவலை நாம் அனைவருக்கும் இருக்கக்கூடிய சமயத்தில் அவரது தொண்டர்களுக்கு அல்லது கட்சியின் உறுப்பினர்களுக்கு இன்னும் மேலதிகமான அந்த கவலைகள் இருப்பது என்பது நியாயமான ஒன்று. இந்த குறிப்பிட்ட சம்பவத்தை பொறுத்து நாம் பார்க்கும் பொழுது சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு அருகிலே இது நடந்திருக்கிறது. சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு செல்லக்கூடியவர்களுக்கு மிக நன்றாக தெரியும், அங்கே இருக்கக்கூடிய அந்த வேகத்தடை என்பது பிற இடங்களில் இருப்பது போல ஒரு வேகத்தடையாக இருக்காது, இரண்டு அல்லது மூன்று தொடர் அடுக்கு வேகத்தடைகளாக இருக்கும். இதில் ஒரு நான்கு சக்கர வாகனத்தில் செல்லும் பொழுது அந்த வாகனத்தை கட்டுப்படுத்துவது என்பது சிரமத்திற்குரிய விஷயம். அது அப்படிப்பட்ட இடத்தில் தான் அவர் காரை ஓட்டுநர், திருமாவர்கள் சென்ற காரை அந்த ஓட்டுநர் மிக திறமையாக அந்த இடத்திலே மோதி விடாமல் நிறுத்துவதும் நாம் பார்க்கத்தான் முடிகிறது. அந்த இடத்திலே வாகனத்தை ஓட்டக்கூடியவர்களுக்கு, காரை கொண்டு செல்பவர்களுக்கு நன்றாக தெரியும். நாங்களும் பல முறை சென்றிருக்கிறோம். ஏனென்றால் மூன்று இரண்டு அல்லது மூன்று வேகத்தடைகள் அடுத்தடுத்து ஒரே படிநிலையாக வைத்திருக்கும் பொழுது அந்த இடத்தில் வாகனம் என்பது நிற்பது என்பதே மிகச் சிரமத்திற்குரியதாக இருக்கிறது. இந்த இடத்தில் தான் அவரது இருசக்கர வாகனம் குறுக்கே வந்திருக்கிறது. இச்சமயத்தில் இதை ஒரு சிக்கலாக திட்டமிட்டு அவர் அவரது வாகனம், அது திருமா அவர்களுடைய வாகனம் என்று அறிந்து அந்த நபர் பிரச்சனை செய்வதை தான் பார்க்க முடிகிறது. இது வந்து பலர் வந்து ஒரு தனிப்பட்ட நிகழ்வாக பார்க்குறாங்க. எனக்கு இதுல ரெண்டு அனுபவங்கள் இருப்பதை நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் தோழர் திருமா அவர்கள் அது விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொறுப்பாளர்கள் என்று அறிந்தால் அதற்கு பிறகு அதன் அடிப்படையில் ஒரு சிக்கலை பெரிதாக்குவது என்பதை நான் பார்த்திருக்கின்றேன். குறிப்பாக ஒரு மூன்று நான்கு வருடத்திற்கு முன்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று காலகட்டத்தில் திருநெல்வேலிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஏர்வாடிக்கு ஒரு திருமண நிகழ்வாக நான் சென்று கொண்டிருந்த பொழுது அதே திருமண நிகழ்விற்கு தோழர் ஆளு ஷானவாஸ் அவர்களும் வந்து கொண்டிருந்தார். கயத்தாறு அருகில் இருக்கக்கூடிய கோயில்பட்டு அருகில் கயத்தாறு அருகில் இருக்கக்கூடிய டோல்கேட்டில் எங்களது வாகனம் நிறுத்தப்பட்ட பொழுது அங்கே ஒரு அந்த அந்த சோதனை அந்த சுங்கச்சாவடியில் இருக்கக்கூடியவர்களுக்கும் தோழர் ஷா ஷானவாஸ் காரில் வந்தவர்களுக்குமான ஒரு வாக்குவாதம் ஏற்பட்டது. என்ன என்று நான் நேரடியாக சென்று பார்த்த பொழுது அப்பொழுது அவர் சட்டமன்ற உறுப்பினராக தேர்வாகி இருந்தார். சட்டமன்ற உறுப்பினருக்கு இது போன்ற சுங்கச்சாவடியில் தடை ஏதும் கிடையாது. அவரது சட்டமன்ற உறுப்பினர் என்கின்ற அந்த வண்டியில் இருக்கக்கூடிய அந்த முத்திரையை பார்த்து அந்த டோல்கேட்டில் இருக்கக்கூடியவர் அந்த அவர் வாகனத்தை அனுமதித்த பொழுது அந்த வாகனத்துக்குள் இருந்த விடுதலை சிறுத்தைகள் கொடியை பார்த்த பிறகு அந்த வாகனத்தை அவரது வாகனத்தை தடுத்து நிறுத்தினார்கள். இது குறித்து தான் அவர் ஷானவாஸ் அவர் கேட்டார்கள். என் சட்டமன்ற உறுப்பினர் என்று தெரிந்தும் நான் செல்வதற்கு எந்த விதமான தடை இல்லை என்பது தெரிந்த பிறகு எனது கொடியை பார்த்த பிறகு மறுபடியும் நீங்கள் வந்து தடையை ஏற்படுத்துகின்ற வகையில் அந்த டோல்கேட்டுடைய கம்பியை கீழே இறக்கி வண்டியை தடுத்து நிறுத்தினாங்க. இந்த இடத்துல எல்லாருமே சேர்ந்து அது வந்து எதிர்கேள்வி கேட்டு அப்புறம் வாகனம் போவதற்கான ஏற்பாடுகள் நடந்தது, செல்ல முடிந்தது. கடந்த ஆண்டு இதே போல தூத்துக்குடியிலிருந்து நாங்கள் ஒரு நிகழ்ச்சி சம்பந்தமாக தோழர் கே எம் ஷெரீப் அவர்கள், தோழர் குடந்தை அரசன் அவர்கள், நாங்கள் எல்லாம் காரில் திரும்பி வரும் பொழுது தூத்துக்குடியில் டோல்கேட்டிலும் குடந்தை அரசு அவர்களுடைய காரின் அந்த அவருடைய வாகனத்தினுடைய இருந்த கொடி அது விடுதலை சிறுத்தைகள் கொடியை போல இருக்கிறது என்று அந்த அவரது வாகனத்தை மட்டும் தடுத்து நிறுத்தினார்கள். நாங்கள் எல்லோரும் கேள்வி கேட்ட பொழுது மிக மோசமாக தரக்குறைவான வார்த்தைகளில் அவர்களை பேசியதை நான் பார்த்திருக்கின்றேன். இதுக்கான வழக்கையும் நாங்கள் பதிவு செய்திருக்கோம். வழக்கு அதுக்கப்புறம் என்ன நடந்தது என்பது நமக்கு தெரிஞ்ச விஷயம்தான். இப்படி விடுதலை சிறுத்தைகள் அல்லது கட்சியை சார்ந்தவர்கள் பொறுப்பாளர் என்று தெரிந்தே வம்பிழுப்பது என்பதை இரண்டு மூன்று சம்பவங்கள் நேரடியாகவே பார்த்திருக்கின்றேன். ஆகவே இதை இதோடு சேர்த்து தான் இந்த பிரச்சனையை பார்க்க வேண்டியது. இது சமயம் இது மட்டுமல்லாமல் திருமாவர்களின் வாகனம் என்று தெரிந்து இந்த சிக்கலை பெரிசாக்குகின்ற நோக்கத்தோடு தான் அவர் செயல்படுகின்றார். அதனால இந்த விஷயத்தெல்லாம் இது மாதிரி வந்து அண்ணாமலைக்கோட வண்டியெல்லாம் தடுத்து நிறுத்திட மாட்டாங்க. அப்படி ஒரு அண்ணாமலை வண்டியை வந்து தடுத்து நிறுத்தினா என்ன பண்ணுவாங்க, பிஜேபி என்ன பண்ணுவாங்க நமக்கு நன்றாகவே தெரியும். அதனால இது வந்து திருமா அவர்கள் மீது இவர்களுக்கு இருக்கக்கூடிய வன்மம், காழ்ப்புணர்வு, சாதிய வெறுப்புணர்வின் அடிப்படையில் தான் இது போன்ற விஷயங்கள் பெரிதாக்கப்படும். குறிப்பாக பாரதிய ஜனதா கட்சி திருமா அவர்களுடைய மீதான வன்மத்தையும் வெறுப்பையும் கக்குவதற்கான அடிப்படை காரணமே அவர்கள் சனாதனத்துக்கு எதிராக திருமா அவர்கள் தொடர்ச்சியாக பேசி வருவது, இந்துத்துவத்தினுடைய சாதிய அரசியலுக்கு எதிராக பேசி வருவது அடிப்படை காரணமாக இருக்கிறது. ஆக இந்த இடத்துல அவருடைய உயிருக்கு ஆபத்தான ஒன்றை தான் பார்க்க. ஏன்னால் அவர் ஒரு மிக முக்கியமான தலைவர், தமிழ்நாட்டிலே இந்துத்துவ எதிர்ப்பு அரசியலினுடைய ஒரு மிக முக்கியமான பணியை மேற்கொண்டு வரக்கூடிய ஒருவர். அவருடைய வாகனத்தில் ஒருவர் வந்து இடித்து இது மாதிரியான ஒரு பிரச்சனை அல்லது அந்த வாகனத்தை வைத்துக் கொண்டு ஒரு பிரச்சனை செய்வது என்பது நம்ம எல்லாம் பார்க்கிறோம், அந்த வீடியோவே பார்க்கிறோம் நம்ம. அதனால இந்த விஷயத்தை வந்து பாரதிய ஜனதா கட்சி ஊதி பெருக்குவது அல்லது இது பெரிய என்ன சொல்றது ஒரு வன்முறை நடத்திட்டாங்கன்ற பேசுறதெல்லாம் வந்து உள்நோக்கத்தோடு தான் இருப்பதாக தான் நான் பார்க்க முடிகிறது. ஆகவே தோழர் திருமா அவர்களுக்கு பாதுகாப்பு அதிகரிக்கப்பட வேண்டும். அவர் வாகனத்திற்கு முன்பும் பின்பும் இருபுறத்திலுமே அவருக்கான பாதுகாப்புகளை ஏற்பாடு செய்ய வேண்டும். ஒண்ணுமில்லாத பிஜேபியில் கூட ரவுடி பயல்களுக்கெல்லாம் வந்து பாதுகாப்பு கொடுத்திருக்கிறாங்க இந்த அரசு. ஆக இது போன்ற மிக முக்கியமான தலைமைக்கு இப்படியான ஒரு இப்படி ஒரு நிலைமை ஏற்படாமல் தவிர்க்கின்ற வகையில் அவருக்கான ஒரு பாதுகாப்பை ஏற்பாடு செய்ய வேண்டும். அதை நாம் அனைவரும் வலியுறுத்த வேண்டும்.